வணக்கம் சொல்லுவோம். தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொழவினை அறுமே.
தொழவினை அறுமே.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையே அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள் நெறி போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா அதை நீ தர
வேண்டும்.
சரி, இப்ப எந்த அதிகாரம் படிச்சு கொண்டிருக்கிறோம் அம்மா?
ஈகை.
ஈகை. இது எந்த பால்ல இருக்குது சொல்லுங்கம்மா. எது?
அறத்துப்பால்.
அதுல எந்த இயல்ல இருக்கு? சரி சரி சொல்லுங்கம்மா.
இல்லறவியல்.
இல்லறவியல். சரியோ?
ஆம் டீச்சர்.
அப்ப இல்லறவியலுக்கு இதோட உங்களுக்கு அடுத்தது எந்த இருக்குது? இல்லறவியல்ல இறுதியா வர்ற அதிகாரம் என்ன?
புகழ்.
புகழ். அதோட உங்களுக்கு இல்லறவியல் முடியுது என்ன? அதோட இல்லறவியலோட எதுவும் முடியுது? இல்லறவியலோட எதனால போகுது? துறவரம் போகுது என்ன?
ஆம் டீச்சர்.
துறவரம். சரி, அப்ப இயல் அங்கால துறவரம் வருது. இப்ப எத்தனாவது குறள் படிக்க போறோம்?
ஒன்பதாவதும் பத்தாவது.
ஒன்பதாவது பத்தாவது.
ஒன்பதாவது பிறகு பத்தாவது என்ன?
ஆம் டீச்சர்.
சரி, வடிவா கேளுங்கோ. ஒன்பதாவது குறள். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல்.
விளங்கிச்சோ?
இல்லை டீச்சர்.
இரத்தலில் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். உணல் என்றா என்ன? உணல் சாப்பிடுதல். உணல் என்றால் என்ன?
சாப்பிடுறது.
அப்ப இரத்தலை விட இன்னாதது என்றால் என்ன? இரத்தலின் இன்னாது, இன்னாதது, இன்னாது என்றால் என்ன? இன்னாதது. இன்னாதது என்றால் என்ன? இன்னாததம்மா, இனியது இன்னாதது என்றால் முதல் போன கிழமை கேட்டுனா
கூடாது.
கூடாதது.
சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். இனியது இன்னாதது. இங்க என்ன குறள் என்ன சொல்லப்படுது? இன்னாது. சரியோ? அதான் இன்னாதது. அது ரொம்ப கருத்து. அப்ப உங்களுக்கு இன்னாததுன்னா நீ விளங்கணும். என்ன?
கூடாது.
கூடாது. அப்ப வடிவா இனி கேளுங்க. இரத்தலின் இன்னாது என்றால் என்ன? இரத்தலின் என்றால் என்ன? இறப்பதை விட. இரத்தல் என்றால் என்ன? இரத்தல்.
கேட்கிறது.
பிச்சை எடுத்தல். என்ன சொல்றது?
பிச்சை எடுத்தல்.
இப்ப இரத்தலை விட இன்னாதது. விளங்கிச்சோ? இரத்தலின் என்று சொல்லி சொன்னால் இரத்தலை விட, இன்னாது என்றால் இன்னாதது. என்ன விளங்கிச்சோ?
ஓம் டீச்சர்.
எது கேட்கணும் கேள்வி என்ன? நாளைக்கு உங்களுக்கு அதை மிச்சம் சொல்ல போகுது. என்னது? இரத்தலை விட கூடாதது எது என்று சொல்லி சொன்னால் மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். உணல், உணவு, உணல். சரியோ? அப்ப என்ன சொல்லப்படுது? மன்ற என்று சொல்லி சொன்னால் தங்களோட அதாவது தங்களோட பொருள், தங்களோட உணவுகள் எல்லாமே குறையாமல் இருக்க வேண்டும்ன்றதுக்காக, நிரப்ப வேணும், குறையாமல் நிரம்பி இருக்க வேண்டும்ன்றதுக்காக என்ன செய்யணுமாம்? தாமே தமியர் உணல் என்று சொல்லி சொன்னால் என்ன? தாங்களே தமியர் தனியாக இருந்து சாப்பிடுதல். ரெண்டாவது இந்த அர்த்தம் என்ன சொல்லுங்க பாப்போம். தங்களோட பொருள் குறைஞ்சு போடும் போட்டு தாங்கள் தனியே இருந்து சாப்பிடணும்னு சொல்லி உதாரணத்துக்கு சொன்னா, நீங்கள் ஒரு வேலை போற இடத்துல நீங்க உங்களோட சாப்பாட்டை கொண்டு போய் தனியே சாப்பிடுறது தப்பு. அதை சொல்லப்படுறீங்க?
இல்ல டீச்சர்.
இல்ல, நீங்க நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேக்குள்ள நீங்க ஒரு ஆப்பிள் வச்சிருக்கிறீங்கள், அத ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாலே சாப்பிட மாட்டீங்க, தனியை கொண்டு ஒளிச்சு சாப்பிடுறீங்க, அது தப்பு. தெரியும்? நீங்க லஞ்ச் டைம்ல ஒரு இடத்துல போய் இருந்து சாப்பிடுறீங்க, ஆனா வேற இது இல்லை, நீங்க ஒரு இடத்துல இருந்து சாப்பிடுறீங்க, அது தப்பு இல்லை. ஆனால் உங்களோட மனசுல எப்படி நினைக்க கூடாது, நான் ஒரு ஃப்ரெண்டோட சேர்ந்து இருந்து சாப்பிட்டால் அவருக்கும் நான் சாப்பாடு கொடுக்க வேண்டுமே என்றதுக்காக நீங்கள் தனியே போயிருந்து சாப்பிடக்கூடாது. சரி, இப்ப உங்களோட ஒரு ஆப்பிள் இருக்குது, அவருக்கு அவர் ஃப்ரெண்டு முன்னால சாப்பிட்டா அவருக்கு ஒரு பாதி கொடுக்கணுமே என்று நீங்க நினைச்சு போய் தனியே சாப்பிட்டால் அது பிச்சைக்காரரை விட
மோசமான.
அவை பிச்சைக்காரர் தரான் முளைஞ்சோ, அதான் இங்க சொல்லப்படுது. ஆனா இப்ப ஒரு ஃப்ரெண்டும் இல்லாம இருக்கீங்க, நீங்க தனியா சாப்பிடுறது அது ஒரு விஷயம், அது சாப்பிடலாம். சரியோ? மற்றவருக்கு கொடுக்க வேண்டி வருமே என்று போட்டு நாங்கள்
தனியா போயிருந்து சாப்பிடக்கூடாது.
சரியோ? அதைத்தான் இங்க சொல்லப்படுது. சரியோ? அப்ப சில பேர் என்னண்டா இப்ப பொருளை கொடுக்க மாட்டோம், அதாவது கணக்க உழைச்சி வச்சிருக்கணும். சரி, நல்ல செல்வந்தர்களா இருக்கணும், கோடீஸ்வரர்களா இருக்கணும். அந்த கோடீஸ்வரர்களும் அந்த தங்களோட பணம் குறையக்கூடாதுன்றதுக்காக மற்றவை கொடுக்காம வச்சிருக்கணும். அதான் நான் முதலே சொன்னாங்களா, அவைகள் போய்கள் அதை கொண்டு போக போறோம் இல்லைன்னு முதல்ல ஏதோ குறள்ல படிச்சிருக்கோம். ஈத்துவர்க்கும் இன்பம் அறியார்கொல் தாம் உடைமை வைத்து இழக்கும் வன்கணவர். அண்டா என்னது நாங்கள் படிச்ச நாங்கள்? ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாம் உடைமை வைத்து இழக்கும் வன்கணவர் என்றால் என்ன? கொடுக்காம இப்ப வச்சிருந்துட்டு அவைகள் கடைசியா போய்க்குள்ள இங்க என்ன செய்யணும்? இங்கே விட்டுட்டு தானே போகணும். அதே இப்ப அதான் அதுக்கு அடுத்ததான் இது சொல்லப்படுது. என்ன அந்த குறளை சொல்லுங்க பாப்போம். ஈத்துவர்க்கும் இன்பம் அறியார்கொல் சொல்லுங்க பாப்போம்.
ஈத்துவக்கும் இன்பம்
அறியார்கொல்
தாமுடைமை
உடைமை வைத்து
வைத்தும் வன்கணவர்.
வன்கணவர்.
அவையல்தான் இப்ப என்ன சொல்லப்படுது? இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். உணல் என்றால் என்ன? அப்படி அவைகளுக்கு அது முதல் தெரியாது. தாங்கள் இங்கேயே சேர்த்து வச்சிருந்துட்டு அதை கொண்டு போக போறது இல்லை, அவையிலுமே இங்க இழந்து போட்டு தான் போக போயிடும். அப்படி இருந்தோண்டு இங்க என்ன சொல்லப்படுது? அவைகள் என்ன செய்யணும்? அந்த பொருள் குறையாம இருக்கணும்ன்றதுக்காக என்ன செய்யணும்? தாங்களே வச்சிருக்கணும், தனியா ஒரு இடத்துல தாங்களே போய் சாப்பிடுறதாலும் தனியா சாப்பிடணும். அப்ப அவையல் எப்படிப்பட்ட ஆக்கள்? அவைக்கு தாங்கள் போய்க்கும் கொண்டு போறதில்லை என்றது அவைக்கு விளங்கி இல்லை. அத்தோட என்ன மற்றவைக்கு கொடுக்காமல் இருக்கிறது எவ்வளவு கீழான செயல் என்றும் விளங்கி இல்லை. அது எப்படியான செயல் சொல்லுங்க பாப்போம். மற்றவை கொடுக்காம தாங்களே தனியா சாப்பிடுறது என்ன இங்க சொல்லப்படுது?
பிச்சை எடுக்கிறத விட கொடுமையான.
எடுக்கிறாக்களை விட மோசமான ஆக்கள். அப்ப பிச்சைக்காரரோ ஒருத்தருக்கும் கொடுக்காத பெரிய செல்வந்தரோ பெரிய ஆக்களா இருக்கணும்.
ஒருதருக்கும் கொடுக்காத பெரிய செல்வந்தர்.
அவரை பெரிய ஆளா இருப்பார்.
இல்ல பிச்சை எடுக்கிற
பிச்சைக்காரர்.
தான் பெரியவர். ஏன்னா பிச்சைக்காரனுக்கு சொல்ல நல்ல மனசு இருக்கலாம். தான் எடுத்த பிச்சை எடுத்த பொருளையே மற்றவர்களோட அவைகள்
பகிர்ந்து கொள்ளுவேன்
கொள்ளக்கூடிய ஆளா இருப்பார். அப்படியா பிச்சை எடுக்கிறதே கீழ்த்தரம். ஆனால் அவரை விட இவர் இன்னும் கீழ்த்தரமா இருப்பார். ஏன் சொல்லுங்க, அவன் பிச்சை எடுக்கிற வேலை கீழ்த்தரம்னு சொல்லப்படுது. உண்மையிலே பிச்சை எடுக்கிற வேலை, அதாவது அங்க இல்லாமல் அப்படி இருக்கிற வேற விஷயம். சில பேர் உழைக்கக்கூடிய இதா இருக்கைக்குள்ளேயே பிச்சை எடுக்கணும். சரியோ? அவை உழைக்க போகலாம். ஆனபடியா தான் என்ன சொல்லப்படுது? பிச்சை எடுத்தலே கீழான செயல். ஆனால் அவையில விடவே மோசமான ஆக்கள் யார்?
ஒருவரோடு பகிர்ந்து கொள்ளாமல் தானே சாப்பிடுவது.
மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் தனியே சாப்பிடுவது.
மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றதுக்காக போய் தனியிருந்து இருக்கிறவே, பகிர்ந்து கொள்ளாமல் தங்களோட பொருள் குறையக்கூடாதுன்றதுக்காக
தனியே போயிருந்து சாப்பிடுவது.
தனியா போய் சாப்பிடுறது.
தனியே போய் கொடுக்காம இருக்கிறவே. இப்ப கருத்து விளங்கி இருக்கேன்.
ஆம் டீச்சர்.
ஆம்.
அப்ப குறளை வடிவா கேளுங்க. இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். சரி, உணல் என்று வடிவாக சொல்லணுமா? நீங்க சும்மா உணல் என்று சொல்ல என்னன்றதுக்கு வர்ற அந்த ரெண்டு சொல்லி வந்துடும். நான் கவனமா இருக்கணுமா? உணல் என்று சொல்லுவோம்.
ஆம்.
சரியோ? இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே
தாமே உணல்.
தமியர் உணல்.
தமியர் உணல்.
உணல். அடுத்த குறள் என்ன சொல்லப்படுது? சாதலின் என்று சொல்லி சொன்னால் என்ன சொல்லுங்க பாப்போம்? சாதலை விட. சரியோ? சாதலில் என்று சொல்லி சொன்னால் அது புத்தகத்தில் என்ற அந்த மீனிங்ல வரும். சரியோ? இப்ப சாதலின் என்றால் என்ன?
சாதலை விட.
சாதலை விட.
சாதலை விட. இன்னா வடிவா கவனிக்கணும். இங்க சாதலின் முதல் என்ன சொன்னாங்க?
சாதலின்.
சாதலின்.
இதழின். முதல் சொன்னது இரத்தலின். முதல் என்ன சொன்னாங்க?
இரத்தலின்.
இப்ப என்ன சொல்றோம்? சாதலின்.
சாதலின்.
அப்ப ரெண்டுல இன்னில தான் முடியுதா?
ஆம்.
ஆம் டீச்சர்.
சாதலின் இன்னாதது இல்லை. இப்ப விளங்கியிருக்கும் என்னது? சாதலின் இன்னாதது இல்லை என்றால் என்ன? இப்ப சொன்னதன்படி இருக்க கருத்தை ஒரு தமிழ்ல சொல்லி பாருங்க. இருக்கோ. சாதலின் இன்னாதது இல்லை.
கீழுள்ளவர்களுக்கு கூட.
சாதலின் இன்னாதது இல்லை. ஒவ்வொரு சொல்லை நீங்க மீனிங்கோட பாருங்க. இப்ப
சாதல்
சொல்லுங்கம்மா.
சாதலை விட கொடுமையானது வேறொன்றுமில்லை.
எக்ஸலண்ட், அப்படிதான் சொல்லணும். அப்போ பாருங்க, சாதலின் என்றால் என்ன? சாதலை விட என்றால் இறப்பதை விட. என்ன வர்ணிகா? இன்னாதது இல்லை என்றால் என்ன?
கொடுமையான விஷயம் இல்லை.
கொடுமையான விஷயம்.
வேற ஒன்றும் இல்லை. சரியோ? என்றதான் அர்த்தம்.
ஆம் டீச்சர்.
அது எங்களுக்கு தெரியும் என்று சொல்லப்படுது. இது எங்களுக்கு தெரியும். என்ன? சாதலை விட கொடுமையானது வேற ஒன்றுமே
இல்லை.
இல்லை.
இல்லை. இதை மைண்ட்ல போட்டுக்கொள்ளுங்க. சரி, இப்ப என்ன சொல்லப்படுது? இனிததுவும் இனிது அதுவும் என்றால் என்ன சொல்லப்படுது? இனிது அதுவும் என்றால் இனிததுவும் என்றால் என்ன?
இனி
இனிது அதுவும்.
இனிது அதும், அதுவும். அப்ப என்ன சொல்லுங்க அப்ப மீனிங்?
அதுவும் இனிய.
நல்லது, இனிமையானது. எது இனிமையானது? இதுல புரோனவுன் எது? அதுவும் இனிமையானது. முதல்ல எதை பற்றி சொன்னாங்கள்?
அதுவும்.
என்னம்மா? நோ, வடிவா கேளுங்க. சாதலின் இன்னாதது இல்லை. இப்ப அதுவும் இனிமையானது என்றால் என்ன?
சாதலின்.
சாதலின் இன்னாதது இல்லை.
சாதலின் என்றால் சாதலை விடவுமா? அப்ப சாதல்.
சாதல்.
சரியோ? அப்ப சாதல் இனிமை. எப்ப என்று கேள்விப்படுது. நீங்க தான் கேட்கணும் கேள்வி. எப்ப அப்ப சாதல் எங்கள் எல்லாருக்கும் தெரியும், அது கொடுமை, அழுவம் எல்லா, சரியோ? அது கொடுமை. ஆனால் அந்த சாதல் கூட இனிமையா இருக்கும் எப்பொழுது என்று சொல்லி சொன்னால் அடுத்தது கேளுங்க. ஈதல் இயையாக்கடை என்று சொல்லி சொன்னா என்ன? ஈதல் இயையாக்கடை என்றா மற்றவர்களுக்கு கொடுக்கிறதுக்கு மனம் இல்லாம இருக்கிறவியல், அதாவது மற்றவை உதவாமல் தாங்களே உலகத்தில் வாழ்றவ உலகத்துக்கு பிரயோசனப்படுவினமோ?
இல்லை டீச்சர்.
இல்லை.
அப்ப அப்படியானவையள் இருப்பதை விட சாவது மேல். இப்ப நாங்க உலகத்தில் இருந்தா நாங்கள் ஜஸ்ட் உழைக்கிறதும் சாப்பிடுறதும் எங்கட பாட்டிலையும் அடுத்தவே என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ரோட்ல யார் விழுந்திருந்தாலும் பரவாயில்ல, அதை பார்த்துக்கொண்டு நாங்க வீடியோ எடுத்துக்கொண்டு போட்டோ எடுத்துக்கொண்டு போறதோ?
இல்லை.
இல்லை டீச்சர்.
அங்க இப்ப பிறக்கிறது சும்மா சாப்பிடுறதுக்கும், போய் வேலை செய்யறது, உழைச்சு வர்ற காசு எடுக்கிறது, வீட்டுல இருந்து சாப்பிடுறது, டிவியை பார்க்கறது, நாளைக்கு போய் வேலை செய்யறது, அப்படியே வாழ்க்கை வாழ்றது?
இல்லை டீச்சர்.
அப்ப மற்றவைகளோட நாங்க தொடர்பா தான் வாழணும். எந்த ஒரு இது இப்ப நாங்களே இப்ப என்ன செய்யறோம்? நீங்கள் இப்ப சமுதாயத்தோட தொடர்பு கொள்றீங்க. என்னண்டு பள்ளிக்கூட படிப்போடு நீங்கள் தனியே இருந்தால் ஓகே, நீங்கள் அப்படிப்பட்ட. இப்ப நீங்க இல்ல, நானும் திருக்குறளும் படிக்க வேணும், என்னடா நாங்களும் சமுதாயத்தோட வாழணும் என்ற நினைவோடு இருக்கிறீங்களல்லோ அனிருத்.
ஓம்.
அப்ப நீங்களும் எப்படிப்பட்ட ஆக்கள்? இப்ப நீங்க ஏன் இது படிக்க வர்றீங்க? ஓ, எங்களுக்கு இது விஷயம் தெரிய வேணும், தெரிஞ்சாதான் நாங்க நல்லா படிச்சாலும் தனியா உழைச்சு சாப்பிடுறதோட இல்ல, நாங்க வேற நல்ல விஷயங்களும் உலகத்துக்கு
செய்யலாம்.
செய்ய வேணும்.
எங்களோட சமுதாயம் இல்ல, நாங்க வாழ்ற சமுதாயம் எல்லாத்துக்குமே நீங்க செய்யலாம். சரியோ? பிரெஞ்சை படிச்சு பிரெஞ்சு உள்ள கஷ்டப்பட்ட வரைக்கும் நீங்க உதவலாம். எங்களோட தமிழாக்களுக்கும் உதவலாம். இனம், மதம், மொழி வேறுபாடு இல்லாமல் யாருக்கும்
உதவலாம்.
உதவலாம். சரியோ? ஆனால் இந்த மொழியை எங்களோட சமயம் தான், எங்களோட தமிழ் தான் கூட இப்படி சொல்லித் தருது இல்லையோ?
ஓம்.
ஓம் டீச்சர்.
ஏன் நாங்கள் எங்களுக்கு கடவுள் அருள் என்று நினைப்போம். எங்களுக்கு கடவுள்
அருள் என்று நினைக்க
நாங்க இது படிக்கிறபடியால் நாங்கள் ஆக்களுக்குள்ள வித்தியாசமும் பார்க்க கூடாது. நல்லாக்கள் யாரோடையோ அவைகளோட நாங்கள் என்ன செய்யணும்?
பழகணும். கூடாதாக்கள் யாரோ அவைகளோட நாங்கள்
பழகக்கூடாது.
அப்படின்னு இருந்தா சரி. அப்ப இதைத்தான் இங்க சொல்லப்படுது. என்ன சொல்லப்படுது? இங்க என்ன சொல்லப்படுது? சாதலின் இன்னாதது இல்லை, இனிததும் இனிது அதுவும். சரியோ? அதுவும் என்றது அது சும்மா அந்த குறளுக்காக சொல்லப்படுது. இனிது அதுவும் என்றதுதான் கருத்து. இனிததும் எப்ப சொல்லுங்க பாப்போம், எப்ப அது இனிதா இருக்கும் சொல்லுங்க பாப்போம். ஈதல் இயையா கடை. ஈதல் முடியாத போது, எங்களால ஈறதுக்கு மனசு
முடியாத போது.
மனசு இல்லாத போது. முழங்கிச்சோ? ஈதல் இயையா கடை இருக்க சொன்ன எங்களிடம் உங்களுக்கு ஞாபகத்திலும் ஈதல்
இயையா கடை.
அப்ப இப்ப திருப்பி கேள்வியா உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு கேள்வி கேட்கிறா, அப்ப நீங்க அதை பதிலா குறள்ல சொல்லணும். சரியோ? இரத்தலை விட இன்னாதது எது சொல்லுங்க. இல்ல, முதல் பொருளை சொல்லுங்க, அப்புறம் அது பொருள் கருத்துக்கு உங்களுக்கு பொருள் வரையில்லைன்னா பொருளை சொல்லுங்க. இரத்தலை விட இன்னாதது எது? மன்ற நிரப்பிய தாமே தமியர் உண. மன்ற நிரப்பிய
தாமே தமியர்.
இரத்தலை இன்னாதது எது?
தாமே தமியர் உணல்.
தாமே
தாமே
தாமே தமியர் உணல்.
என்னத்துக்காக அவியல் அப்படி செய்யணும்? மன்ற நிரப்பிய ரெண்டு சொன்னால் என்ன? அதை உறுதியா தாங்கள் தங்களோட பொருள் உறுதியா குறையாமல் இருக்கிறதுக்காக. என்னத்துக்காக மன்ற நிரப்பிய என்றால் என்ன? தங்களோட பொருள்
குறையாமல் இருப்பது.
குறையாமல் இருக்கிறது.
செய்யப்படுது. குறளை சொல்லுங்கோ, என்ன சொல்லப்படுது? தாமே தமியர்
உணல்.
தமியர் உணல்.
தாமே தமியர் என்றால் தனியாக உணல். அப்ப இப்ப குறள் சொல்வீங்களோ? அடுத்தது எங்களுக்கு ரிவ்யூக்காக கேட்கிறேன் சொல்லுங்க. சாதலின் இன்னாதது இல்லை. சரியோ? அதுவும் எப்ப இனிமையாக இருக்கும்? இருக்கும்.
ஒருவரின் பசியை தீர்க்காமல் முடியாமல் இருக்கிறது.
தீர்க்கிறதுக்கு எங்களுக்கு மனசு இல்லாத போது. அப்ப என்ன சொல்லப்படுது? இனிததும் ஈதல் இயையா கடை. ஈதலுக்கு நாங்கள் இயையா கடை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு முடியாத போது, முடியாதுன்னா எங்களோட மனசுதான் இல்லாம போகும், இல்லாமல் போகும். சரியோ? முயற்சி தான் பண்ணணும். சரியோ? அப்போ சரி, இப்போ எல்லாருக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம் டீச்சர்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் டீச்சர்.